Sarah <muchas> சிற்ற்றம்பலம் தாமரு அமரும் மனையும் இனிய தனமுரசுங்கயலாக அமரும் மருமானும் இனிய தனமுங்கரசுங்கயலாக தருகன் மரலி கயிர் தலையை வளையறியாதே தருகன் மரலி முருகு கயிர் தலையை வளையறியாதே கமல விமல மரகதமணி கனக மருவும் இருபாதம் கமல விமல மரகத மணி கனக மருவும் இரு பாதம் கருதருணியனது தனிமை கழிய அறிவு தர வேணும் கருதருணியனது தனிமை கழிய அறிவு தர வேணும் குமர சமர முருக பரம குலவு பழனி மலைவோனே குமர சமர முருக பரம குலவு பழனி மலைவோனே குடிய பகடு முடிய முடுகுறவசிலுமி மனவாழ குடிய பகடு முடிய முடுகுறவசிலுமி மனவாழ அமரிடரும் அவுணருடலும் அடிய அம செய்தருள்வோனே அறமும் நிறமும் அயிலும் அயிலும் உடைய பெருமாளே ஏ தமரும் அமரும் பழனித்திருப்புகள் தமரும் அமரும் மனையும் இனிய தனமும் அரசும் அயலாக சுற்றத்தாரும் உள்ள இல்வாழ்க்கையும் எளிமை தரும் செல்வமும் ஆட்சியும் என்னை விட்டு விலகும்படி தரு மறலி முருகு கயிறு தலையை வளைய எரியாதி கடுமை கொண்ட யமன் துன்மை கொண்ட பாசக்கையிற்றை என் தலையைச் சுற்றி எரியாதவாறு கமல விமல மரகதமணி கனகமரவும் பாதம் தாமரை போன்றதும் சுத்தமானதும் மரகதம் போலவும் மணி போலவும் பொன் போலவும் அருமை வாய்ந்த உனது இரண்டு திருவடிகளை கருத அருளி எனது தனிமையை கழிய அறிவு தர வேணும் இரண்டு திருவடிகளை தியானிக்கும் கருத்தை எனக்கு அருளி என்னுடைய தனிமை திக்கற்ற நிலை நீங்கும் வண்ணம் அறிவை தந்துள்ள வேண்டுகின்றேன் குமர சமர முருக பரமா குலவு பழனி மலையோனே குமரனே போர்வல்ல முருகனே பரமனே விளங்கும் பழனி மலையோனி கொடிய பகடு முடிய முடுகு குறவர் சிறுமி மணவாள கொடிய மத யானையை வள்ளி தன்னை அணைய வேண்டும் என்னும் கருத்து நிறைவேற முடுகி எதிர்வரும்படி செய்த குரச்செருமியின் மனவாளனே அமரர் இடரும் அவ்வுணர் உடலும் அழிய அமர் செய்து அருள்வோனே தேவர்கள் வருத்தமும் அசுரர் உடலும் அழியும்படி போர் செய்து அருளியவனே அறமும் நிறமும் அயிலும் மயிலும் அழகும் உடைய பெருமாளி அறமும் நிறமும் வேலும் மயிலும் அழகும் உடைய பெருமாளி உனது இரண்டு திருவடிகளை தியானிக்கும் கருத்தை எனக்கு அருளி என்னுடைய தனிமை நீங்கும் வண்ணம் அறிவி தந்துள்ள வேண்டுகின்றேன் நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறைப்பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன் வணக்கம் வெற்றி வேல் முருண் கரோகரா வள்ளிமனா கரோகரா கச்சிம்ப கரோகரா